அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Bena's Cafe. இன்றைக்கி நம்ம மட்டன் தாள்ச்சா தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து காய்கறி எல்லாமே சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய், மாங்காய், வாழைக்காய் எல்லாமே. இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நெய் சோறுக்கும் ரொம்ப சூப்பராக ஆப்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் தாள்ச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியராக நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் ஒரு அரை கப்பு வந்து துவரம் பருப்பு, கால் கப் கடலப்பருப்பு, 1க்கு பாதி அப்படிங்கிற மாதிரி பருப்பு வகை எடுத்துக்கணும். இதை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நான் இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு எலும்போடு சேர்ந்த மட்டன் எடுத்திருக்கேன். இதுக்கு கூட நீங்கள் கொழுப்பு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொழுப்பு கிடைக்கல, ஸோ நான் இன்றைக்கி எலும்பு மட்டன் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பையும் இந்த மட்டனையும் வந்து வேக வச்சுக்கணும். அதுக்கு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ரொம்ப தேவையில்லை. லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மட்டனை க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும். அதோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வதக்கி எடுத்துக்கிறோம். ஸோ நான் கொஞ்சம் சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து சேர்க்கும்போது அந்த மட்டன் கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு இதில் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கழுவி வச்சுருக்க பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது மட்டனும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்களோட மட்டன் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் ஒரு 3 விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்து இதுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் தோல் சீவிட்டு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்க்கும்போது தால்ச்சா நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை, 2 தக்காளி. இது தால்ச்சா வந்து ரொம்ப புளிப்பு சேர்க்கக்கூடாது, 2 தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட உப்பு, காரத்துக்கு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க எல்லா காய்கறியுமே இது கூட இப்போ சேர்த்துடலாம்.
வெங்காயம், தக்காளி, மல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய் இது மட்டும் ஃபஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து காய்கறியை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது கூட நான் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம கறி கூட சேர்த்துருக்கோம். இதில் காய்கறிக்காக டேஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த காய்கறியை 2 தடவை அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். காய்கறி தனியாக வந்து பாத்திரத்தில் வேக வைங்க. குக்கரில் போட்டிங்கன்னா ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆகிடும். இது ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா காய்க்கு நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். கத்திரிக்காயெலாம் நம்ம பிஞ்சாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் நான் வேக வைக்க போகிறேன். இது ரெண்டும் வேகிற கேப்லேயே புளி ஊற வச்சிடலாம். இதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுக்கிறேன். ஒரு அரை கப் அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப பேஸ்ட்டெல்லாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் புளியை கரைச்சி பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து தேங்காவும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வந்து மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். மட்டனே வந்து செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைனாக்கா பருப்பை எடுத்து வச்சுட்டு மட்டன் மட்டும் ஒரு 2 விசில் வச்சிங்கனாக்கா நல்லா வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம காய் கூட இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம வேக வச்ச எலும்பு, பருப்பு, அப்புறம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளித்தண்ணி, இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ஒரு தடவை நல்லா கொதிக்கட்டும். சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பருப்பு சேர்த்துருக்கனால அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்னஸ் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். ஏன்னா இந்த புளி தண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு டேஸ்ட்டெல்லாம் பார்த்துக்கலாம். புளிப்பு வந்து அரை புளிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி, மாங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் புளி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். அதுக்காக தான் நம்ம வந்து புளி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ தேங்காவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கிறேன். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி நம்ம மல்லி இலை எல்லாமே சேர்த்துருக்கோம். நான் ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு கார்னிஷிங்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு தடவை கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு என்னென்னு பார்த்துடலாம்.
ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து தாளிக்கும் போது தால்ச்சா நல்லா வாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். முழுசாகவே நீங்கள் நெய்யிலே தாளிக்கிறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட 2-3 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் குறைவாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வந்து நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வதக்குறேன். அப்போ உங்களுக்கு சீக்கிரம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இதில் லாஸ்ட்டாக காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து தால்ச்சால மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் வந்து எண்ணெயில் இந்த மாதிரி கிண்டி விட்டு நம்ம சேர்க்கும்போது பார்க்கவே கலர் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் எண்ணெயிலே நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், இது தாளிச்சாச்சு. இதை இப்போ நம்ம லாஸ்ட்டாக தால்ச்சாவில் சேர்த்துட்டு கலந்து வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் கும்பகோணம் ஸ்டைலில் இந்த தால்ச்சா நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்து ஒரு கொத்து வைப்பாங்க, நான் அது மட்டும் வைக்கல. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அதை கூட வச்சுக்கலாம். பார்க்கவே கலரே நல்லா சூப்பராக டெம்டிங்காக இருக்குல்ல. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.